எனக்கு ரொம்ப நாளாவே இந்த சோலை மந்திகளை காட்டுக்குள்ள இதோட இயற்கையான வாழ்விடத்துல பார்க்கணும்னு ஆசை இருந்தது. சில மாதங்களுக்கு முன்னாடி மேற்கு தொடர்ச்சி மலையில போய்கிட்டு இருந்தப்ப அதிர்ஷ்டவசமா இயற்கை இதை பார்க்கறதுக்கான வாய்ப்பை எனக்கு கொடுத்தது. எனக்கு அதை பார்த்ததுல ரொம்ப மகிழ்ச்சி. நம்ம உலகத்திலேயே மேற்கு தொடர்ச்சி மலைகள்ல மட்டுமே காணப்படுற அழிந்து வரக்கூடிய அரிய வகை குரங்கினம் தான் இது. உடம்பு முழுக்க அருமையான கருப்பு நிறத்துல ஆண் பெண் இரண்டு குரங்குகளுக்குமே சாம்பல் நிற பிடரியோட காணப்படும். இதுக்கு ஆங்கிலத்துல Lion Tailed Macaque, அதாவது சிங்கவால் குரங்குன்னு பெயர் வச்சிருக்காங்க. சிங்கங்களை மாதிரியே பிடரி இருக்கிறதுனால இந்த பெயர் வைக்கப்படல. இதுங்களோட வால் பார்க்கிறதுக்கு அப்படியே சிங்கத்தோட வால் மாதிரியே இருக்கிறதுனால தான் இந்த பெயர் வச்சிருக்காங்க. தமிழ்ல அழகா சோலை மந்தின்னு பெயர் வச்சிருக்காங்க. இதுக்கு பெயர் காரணம் என்னன்னா, அதிகமா மேற்கு தொடர்ச்சி மலைகளோட சோலை காடுகளை வாழ்விடமா கொண்டிருக்கு. பெரிய மரங்களுக்கு மேல இலைகள், காய்கள், பழங்கள் மற்றும் பூச்சிகளை உணவாக பிடிச்சி சாப்பிட்டு உயிர் வாழும். அது மட்டும் இல்லாம காய்கள் மற்றும் பழங்களை உணவா சாப்பிடுறதுனால விதைகள் கழிவா விழுந்து விதை பரவலாகி காடுகள் பெருகிறதுக்கும் பெரும் உதவியாயிருக்கு. இதுங்க இதோட வாழ்நாள்ல பெரும்பாலான நேரத்தை உணவு தேடுறதுக்கும் ஓய்வெடுக்கிறதுக்கும் மரங்களுக்கு மேலேயே செலவழிக்கும். மனிதர்களை அதிகமா பார்க்கறதுக்கே விரும்பாது. அதிகமா காடுகள் அழிக்கப்படுறதுனாலையும் மனிதர்கள் உணவு கொடுத்து பழக்கிறதுனாலையும் சாலையோரம் நின்று மனிதர்கள்ட்ட உணவு கேட்கிற சோகமான நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கு. இதனால பல நேரங்கள்ல சாலையில அடிபட்டு உயிரிழக்கிறதுக்கும் நேரிடுது. தன்னோட இயற்கையான உணவு தேடும் முறையும் பாதிக்கப்படுது. வன உயிரினங்களுக்கு யாருமே உணவளிக்காதீங்க. ஏன்னா வன உயிரினங்கள் அனைத்துமே தனக்கான உணவை தானே தேடிக்கொள்ளும் தன்மையுடையது. இப்பவே இதோட எண்ணிக்கை ரொம்ப குறைஞ்சிருச்சு. இதே நிலை நீடிச்சிச்சுன்னா வருங்காலத்துல இப்படி ஒரு குரங்கினம் இருந்ததற்கு அடையாளமா வெறும் புகைப்படங்கள் மட்டுமே இருக்கும். அதனால காடுகளையும் அழிக்காம அனைத்து உயிரினங்களையும் பாதுகாப்போம்.